நாட்பக்கல் தேற்றம் என்னன்னா, இது ஸ்டூடெண்ட்ஸ் கன்ஃபியூஸ் ஆகுறது அடிக்கடி, பட் அவ்வளவு கஷ்டமானது இல்லை. சரியா? வட்டத்தின் பரிதியில் உள்ள 4 புள்ளிகள். சரியா? பரிதியில இந்த மாதிரி 4 புள்ளிகளை தெரிவு செய்து அந்த 4 புள்ளிகளால அமைக்கப்படுற வடிவத்தை வந்து நம்ம வட்ட நாட்பக்கல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? வட்டத்தின் பரிதியில் உள்ள 4 புள்ளிகளை இணைத்து வரையும் ஒரு மூடிய தளவுரு, அது வந்து வட்ட நாட்பக்கல். சரியா? இந்த வட்ட நாட்பக்கல்ல முக்கியமான விடயம் தேற்றம் என்ன அப்படின்னு பார்த்தா, நமக்கு தேற்றம் தானே இங்க முக்கியம். எதிர்கோணங்கள் மிகை நிரப்பிகளாக இருக்கும். அதாவது இந்த கோணத்தை நம்ம எக்ஸ், இவரை ஒய் அப்படின்னு எடுத்துக்குவோம். சரியா? இந்த எக்ஸினுடையதையும் ஒய்யினுடையதும் கூட்டுத்தொகை 180 பாகையாக இருக்கும். இவ்விரு கோணங்களையும் கூட்டும் போது வட்ட நாட்பக்கல்னா 4 புள்ளிகளும் கட்டாயம் பரிதியில இருக்கணும். ஏதாவது கோணம் மையத்துல, சாரி, ஏதாவது புள்ளி மையத்துல இருந்தா அதை நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. 4 புள்ளிகளை இணைக்கும் போது வட்ட நாட்பக்கல் வருது. இதுல எதிர்கோணங்கள் மிகை நிரப்பிகள். மிகை நிரப்பினா அதனுடைய கூட்டுத்தொகை 180. அதே மாதிரி இவரை ஏ, இவரை பி அப்படின்னு எடுத்துக்கோ. வெறும் வட்ட நாட்பக்கல்ல வர எதிர்கோணங்கள் தானே. ஆகவே இந்த ரெண்டு எதிர்கோணங்களையும் கூட்டினால் நமக்கு ஏ பிளஸ் பியும் 180 பாகையாக இருக்கும். இதுதான் வட்ட நாட்பக்கல் தொடர்பான முதலாவது தேற்றம். வட்ட நாட்பக்கல் இரண்டாவது தேற்றம் என்னன்னா, வட்ட நாட்பக்கல்ல யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்டுறோம். சரியா? நீட்டும் போது ஒரு புறக்கோணம் வருகிறது. சரியா? புறக்கோணம் வருகிறது. இந்த புறக்கோணமானது இதனுடைய அகத்தின் எதிர்கோணத்திற்கு சமனா இருக்கும். அகத்தின் எதிர்கோணம்னா இவரும் இவரும் இல்ல. சரியா? அது எல்லாமே இந்த அகத்துக்கு பக்கத்திலேயே வார கோணங்கள். அகத்தினுடைய எதிர்கோணத்தை தான் நம்ம கன்சிடர் பண்றோம். இந்த புறக்கோணமானது அகத்தினுடைய எதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு 65 பாகை அப்படின்னு எடுத்தோம்னா இந்த கோணமும் கட்டாயம் 65 பாகையாக இருக்கும். இது வந்து புறக்கோணம், வட்ட நாட்பக்கலின் புறக்கோணமானது சமன் அகத்து எதிர்கோணம். புறக்கோணமானது அகத்து எதிர்கோணம். வட்ட நாட்பக்கல்ல தான் நம்ம இந்த தேற்றம் பயன்படுத்தலாம். எதிர்கோணங்கள் இரண்டினதும் கூட்டுத்தொகை 180 பாகையாக இருக்கும். 2 சோடி எதிர்கோணங்கள் இருக்கு. அதே மாதிரி யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்டு வரும் புறக்கோணமானது அதனுடைய அகத்தின் எதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். அவ்வளவுதான் வட்ட நாட்பக்கல் தொடர்பான தேற்றங்கள்.